இந்த பெண்ணுரிமைக்கான பாட்டுக்கு பெண் சங்கிகளை வச்சு வீடியோ போடுறேன், ஒரு வீடியோ போட்டு பேச வைக்கிறாங்க. அது என்ன விஷயம்னா, அவங்க அந்த பெண்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஐயப்பன் கோயில் போகணுன்னா நம்ம கோயம்புத்தூர் ஐயப்பன் கோயில் போங்க, இல்லை சென்னையில் உள்ள ஐயப்பன் கோயில் போங்க, ஆயிரக்கணக்கான ஐயப்பன் கோயில் இருக்குங்க, அங்கெல்லாம் போங்கங்க, ஏன் சபரிமலைக்கு போகணும், அதுதான் அங்கே மட்டும்தான் போகணுமா, இங்கெல்லாம் இல்லையா அப்படின்னு பேசுகிறீங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியலை. அங்கே உள்ள ஐயப்பன் மட்டும்தான் பிரம்மச்சாரியா? அப்போ எங்கே உள்ள ஐயப்பன்லாம் டூப்ளிகேட்டா? இதை நம்ம யோசிக்கணும். கடவுளுங்கிறது எல்லாமே ஒன்று தானே. அங்கே உள்ள ஐயப்பன் மட்டும்தான் ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தார், புலிப்பால் குடித்தார். இங்கே உள்ளவர் வந்து எதுவுமே இல்லை, சும்மா ஒரு சிலையாக இருக்கார் அப்படிங்கிறதே உங்களுடைய முரண்பாடு தானே. இதெல்லாம் யோசிக்கணும். இது திட்டமிட்ட ஒரு சதி என்பதை உண்மையான பக்தர்கள்.